தமிழ்நாட்டில் அண்மை காலங்களில் இல்லாத அளவுக்கு வாட்டும் வெப்பநிலை மற்றும் வறட்சியால் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தென்னை மரங்கள் கருகி வருவதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வறட்சியால் கருகும் கோடிக்கணக்கான தென்னை மரங்களுக்கு மரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பொள்ளாச்சி, ஆனைமலை, உடுமலை, கிணத்துக்கடவு உள்ளிட்ட பகுதிகளில் மட்டும் சுமார் நான்கு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் தென்னை பயிரிடப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இப்பகுதிகளில் மட்டும் இரண்டு புள்ளி ஐந்து கோடிக்கும் கூடுதலான தென்னை மரங்கள் உள்ளன. ஆனால் கடுமையான வறட்சி காரணமாகவும் கடந்த சில வாரங்களாக வாட்டி வதைக்கும் வெப்பம் காரணமாகவும் இந்த மரங்கள் கருகத் தொடங்கியுள்ளன. பாசன ஆதாரங்கள் அனைத்தும் வறண்டு விட்டது மட்டுமின்றி நிலத்தடி நீர்மட்டமும் அதல பாதாளத்திற்கு சென்றுவிட்ட நிலையில் சரக்குந்துகள் மூலம் தண்ணீர் வாங்கி வந்து தென்னை மரங்களுக்கு பாய்ச்சும் நிலைக்கு கொங்கு மண்டல உழவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். ஒரு மரத்திற்கு ஒரு நாளைக்கு குறைந்தது நாற்பது லிட்டர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். ஒரு மரத்திற்கு ஒரு நாளைக்கு தண்ணீர் பாய்ச்ச ரூபாய் பத்து முதல் பதிமூன்று வரை செலவாகும். ஆயிரம் தென்னை மரங்களை வைத்துள்ள உழவர் அவற்றுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக ஒரு மாதத்திற்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ரூபாய் ஆறு லட்சம் வரை செலவழிக்க வேண்டியிருக்கும். பெரும்பான்மையான உழவர்களுக்கு இது சாத்தியம் இல்லை. அதனால் பெரும்பான்மையான மரங்களை காப்பாற்ற முடியவில்லை. மொத்த மரங்களில் ஒன்றரை கோடிக்கும் கூடுதலான மரங்களை வறட்சியிலிருந்து காப்பாற்ற முடியாது என உழவர்கள் கூறுகின்றனர். வறட்சியால் பாதிக்கப்பட்ட மரங்களை வெட்டி விற்பனை செய்வதன் மூலம் மரத்திற்கு ரூபாய் மூன்றாயிரம் வரை கிடைக்கும். ஆனால் இப்போது வறட்சியால் தென்னை மரங்கள் வலுவிழந்து விட்டதால் அவற்றை கட்டுமான பயன்பாட்டுக்கு வாங்குவதற்கு மர ஆலைகள் முன்வரவில்லை. இதனால் உழவர்களுக்கு மிக கடுமையான இழப்பு ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. கொங்கு மண்டலத்தில் மட்டுமின்றி காவிரி பாசன மாவட்டங்கள் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைதான் காணப்படுகிறது. தென்னை மரங்களுக்கான காப்பீட்டுத் திட்டத்தை நடுவண் அரசு செயல்படுத்தி வரும் போதிலும் அதற்கான நிபந்தனைகள் நடைமுறை சாத்தியமற்றவை என்பதால் பெரும்பான்மையான விவசாயிகள் தங்களின் தென்னை மரங்களை காப்பீடு செய்யவில்லை. தென்னை சாகுபடிக்காக கடன் வாங்கி பெருமளவில் விவசாயிகள் முதலீடு செய்துள்ள நிலையில் வறட்சியால் தென்னை மரங்கள் கருகுவதால் ஏற்படும் பாதிப்புகளை அவர்களால் தாங்க முடியாது. மீள முடியாத கடன் சுமையில் அவர்கள் சிக்குவர். தமிழ்நாட்டில் நிலவும் வறட்சியால் மா, தென்னை, பப்பாளி உள்ளிட்ட அனைத்து பயிர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கு காரணம் தமிழ்நாட்டில் நீர்ப்பாசன திட்டங்கள் போதிய அளவில் செயல்படுத்தப்படாததுதான். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் தேவைக்கு அதிகமாகவே மழை பெய்கிறது.
தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளின் வாயிலாக மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக நூற்று ஐம்பது டிஎம்சி முதல் இருநூறு டிஎம்சி வரையிலான தண்ணீர் வீணாக கடலில் கலக்கிறது. ஆறுகளின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டுதல், ஒரு பகுதியில் உள்ள ஏரி குளங்கள் உள்ளிட்ட பாசன ஆதாரங்களை இணைத்தல், நிலத்தடி நீர்மட்டத்தை செறிவூட்டுவதற்கான திட்டங்களை செயல்படுத்துதல் போன்றவற்றின் மூலம் வறட்சியை முழுமையாக தடுக்க முடியாவிட்டாலும் அதன் பாதிப்புகளை குறைக்க முடியும். அதை செய்ய கடந்த கால மற்றும் நிகழ்கால ஆட்சியாளர்கள் தவறிவிட்ட நிலையில் உழவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளுக்கு அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். உழவர்களின் துயரத்தை தற்காலிகமாக தீர்க்கும் வகையில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட தென்னை மரங்களுக்கு ஒரு மரத்திற்கு ரூபாய் பத்தாயிரம் வீதம் தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இத்தகைய நிலை ஏற்படுவதை தடுக்க நீர் மேலாண்மை திட்டங்களை வகுத்து செயல்படுத்த வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.